அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மியன்மாரிலிருந்து 115 அகதிகள் முள்ளிவாய்க்கால் கடற்பகுதியில் கரையொதுங்கி அவர்களை முள்ளிவாய்க்கால் பகுதியைச் சேர்ந்த எமது சகோதரர்கள் மீட்டெடுத்து முதல் உதவிகளை செய்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் கடற்படையினார் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜராக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் இவர்களை கூட்டி வந்த என்ற அடிப்படையில் 11 பேரை விளக்கு மறியல் வைத்திருக்கின்றார்கள். மிகுதியுள்ள 104 பேரை மிரிஹானையைச் சேர்ந்த முகாமுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அங்கு சென்ற இவர்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அனுமதி பெறப்படவில்லை என்று மீண்டும் திருகோணமலையை நோக்கி திருப்பி அனுப்பப்பட்டு தற்காலிக முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தற்போது அரசாங்கம் சார்பாகவும் பொது நிறுவனங்கள் சார்பாகவும் அவருடைய அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்றது. இருந்தும் முழுமையான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிலையில் இவர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கான தங்குமிட வசதிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் தங்குவதற்கான ஆடை வசதிகள் சரிவர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி நிற்கின்றது. அடுத்தது உறங்குவதற்கான உறங்கும் தலையணைகள் மற்றும் உண்டான பொருட்கள் இவர்களுக்கு தேவைப்படுகின்றன. குழந்தைகள் இருப்பதன் காரணமாக குழந்தைகளுக்கு பெம்பஸ் மருந்து வகைகள் தேவைப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோன்று இவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான மருத்துவ தேவையும் இருந்து கொண்டிருக்கின்றன. இவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு மீளாய்வு செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அரசாங்கம் தற்போது பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையில் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை இதில் வழங்க முடியாது இருப்பதற்கான மிக முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுமக்களாகிய நாங்கள் இப்படிப்பட்ட விருந்தாளிகள், அதாவது அகதிகளாக வரக்கூடியவர்கள், வழிப்போக்கர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எங்களால் முடியுமான உதவிகளை செய்வதற்கான முனைப்பை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இவர்கள் சட்ட ரீதியாக எப்படி அணுகப்பட வேண்டும் என்ற ஆலோசனையை நாட்டில் உள்ள சட்டத்தரணிகள் இவர்களை போய் சந்தித்து இவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட வேண்டும். இவர்கள் இலங்கையில் இருக்கும் காலம் ஒரு வருட காலமோ அல்லது 2 வருட காலமோ அல்லது மீள்குடியேற்றம் செய்வதற்கான குறுகிய காலமோ, இந்த காலப்பகுதியில் இவர்களுக்கான அனைத்து பாதுகாப்புகளையும் சட்ட ரீதியாக வழக்கறிஞர்கள் அவர்களோடு கதைத்து நீதிமன்றங்களில் ஆஜராகி இவர்களுக்கு அந்த சலுகைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். இதுபோல் அரசாங்கம் அகதிகளுக்கென்று சில சட்டங்களை கொண்டிருக்கின்றன. அந்த சட்டங்கள் காலாவதியாகின்றன. சில சட்டங்களுக்கு ஐநாவோடு உடன்பாட்டிற்கு வரவேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அரசியல் அமைப்பொன்று திருத்தப்பட இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அகதிகளுக்கான சட்டங்களை திருத்தப்பட வேண்டும், அகதிகள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்ற சட்டத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டு, இது போன்று இலங்கை நாட்டில் கடந்த காலங்களில் ஒரு தசாப்தமாக நடந்த யுத்தங்கள், சில தசாப்தமாக நடந்த யுத்தத்தில் தமிழ் பிரதேசத்தை சேர்ந்த வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் தாய்மார்களின் பிள்ளைகளை அவர்கள் படகுகள் மூலமாக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அவருடைய குழந்தைக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதன் காரணமாக, அந்த காலத்தில் ஒரு யுத்தம் நடைபெற்றதன் காரணமாக அந்த யுத்தத்தில் தனது குழந்தையையும் பிரபாகரன் இணைத்துக் கொண்டு அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திவிடலாம், பலவந்தமாக யுத்தத்தில் சிலர் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இணைக்கப்பட்டது போல் என்னுடைய குழந்தையும் இணைக்கப்படக்கூடாது என்ற ரீதியிலும், அடுத்து இலங்கை இராணுவம் அந்த புலிகளை தாக்கும் போது எனது குழந்தைகள் சில வேளை தற்செயலாக இறந்து விடலாம் என்ற அச்சத்திலும் அவர்கள் இந்த குழந்தைகளை, பிள்ளைகளை படகுகள் மூலமாக அவர்கள் வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அது போன்ற சிலர் இந்தியாவில் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்தியா குடியுரிமையும் கொடுக்கப்படவில்லை, அங்கு எந்த வசதிகளும் கொடுக்கப்படவில்லை என்று ஒரு அகதி போராட்டம் நடத்திய சம்பவத்தையும் நாங்கள் அண்மைய காலத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவர்களும் இந்த நாட்டைச் சேர்ந்த எமது சொந்தங்களாக இருக்கின்றன. இவர்களுக்கும் இந்த நாட்டில் அவருடைய தாய் மண்ணில் வந்து குடியேறி சுதந்திரமாக வாழக்கூடிய உரிமை இருக்கின்றது. இவர்களை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அகதிகளாக யார் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, இலங்கையிலிருந்து சென்று அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களை இலங்கைக்கு கூட்டி வந்து அவர்கள் பிறந்த மண்ணில் அவர்களை சுதந்திரமாக குடியேற்றுவதற்கான அனைத்து விடயங்களையும் அரசு செய்ய வேண்டும். அதற்கு சட்ட திருத்தங்கள் தேவைப்படின் அந்த சட்ட திருத்தங்களை மேற்கொண்டு எமது சகோதரர்களை இலங்கை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் அரசாங்கத்துக்கு வைத்துக் கொள்கின்றோம்.